மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பது என பா.ம.க. உயர்நிலைக்குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்ட நிலையில் திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் இரு கட்சி தலைவர்களிடையே இன்று தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பா.ம.க. தமிழகத்தில் 10 தொகுதிகளில் போட்டியிடுகிறது.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த மாதம் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. இந்நிலையில் திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் நேற்று மாலை பா.ம.க. உயர்நிலைக்குழு கூட்டமும் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டமும் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பா.ம.க. நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் GK மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, நடுவண் இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்ட அக்கட்சி நிர்வாகிகள் இன்று காலை திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரத்திற்கு நேரில் சென்றனர். அவர்களை பா.ம.க. தலைவர் அன்புமணி ராமதாஸ் பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். பின்னர் மருத்துவர் ராமதாஸை சந்தித்து பாஜக நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். தொடர்ந்து பாஜக பா.ம.க. இடையேயான கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி பா.ம.க. 10 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. பின்னர் இரு கட்சி தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அன்புமணி ராமதாஸ், நாட்டின் நலன் கருதி பிரதமர் மோடி தலைமையிலான நல்லாட்சி தொடரவும் தமிழகத்துக்கு நன்மைகள் கிடைக்கவும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய முடிவு செய்ததாக கூறினார். தமிழகத்தில் கடந்த 60 ஆண்டு காலமாக ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள் மீது மக்கள் வெறுப்புணர்வில் உள்ளதாகவும், எனவே இந்த கூட்டணி தமிழகம் மட்டுமல்லாது இந்திய அளவில் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்றும் அன்புமணி தெரிவித்தார்.
வருகின்ற மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்து வருகின்ற தேர்தலை போட்டியிட முடிவு செய்திருக்கிறது. நாட்டின் நலன் கருதி மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் நல்லாட்சி தொடர, தமிழ்நாட்டில் மாற்றங்கள் வர நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். 60 ஆண்டு காலமாக தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள், அவர்கள் மீது மக்களுக்கு வெறுப்பான ஒரு சூழல் இருக்கிறது.
மக்களுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும் என்ற எண்ணம் ஆழமாக இருக்கிறது. அதை பூர்த்தி செய்யத்தான் நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம்.
தமிழகத்தினுடைய இந்தியாவினுடைய தனிப்பெரும் அரசியல் தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு, அதற்கு முன்பு ஐயா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்கு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களுடைய அன்பை முழுமையாக பெற்றிருக்கக்கூடிய அற்புதமான தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். ஐயா அவர்களுடைய கனவு தமிழகத்தில் நிறைய புரட்சிகரமான அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பது அவருடைய பெரிய கனவு. ஐயா யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்களை மோடி அவர்கள் இன்னைக்கு செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க இந்தியா முழுவதுமே. இன்னைக்கு இந்த கூட்டணி ஒரு வலிமையான கூட்டணி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய புதிய விஷயங்களை, அற்புதமான அரசியலை, தமிழகத்திலே மாற்று அரசியலை கொண்டு வர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான தலைவர். இன்னைக்கு ஐயா சொன்னது போல 60 ஆண்டு காலமாக தமிழக மக்களுடைய வெறுப்பை மற்றும் சம்பாதிக்கக்கூடிய கட்சிகளுக்கு விலக்காக, மாற்றாக நம்முடைய வலிமையான கூட்டணி 2024 மக்களை நம்பி மக்கள் இந்த வலிமையான கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கையோடு களத்தில் இறங்கி இருக்கின்றோம்.
கூட்டணியில் பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள 10 தொகுதிகள் எவை என்பது குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அண்ணாமலை தெரிவித்தார். இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்பார் என இரு கட்சி தலைவர்களும் உறுதிபட தெரிவித்தனர்.